ஓகே மக்கள்ஸ், அடுத்த கட்டமாக அமேசான்லேருந்து ஒன்று வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து உங்களுக்கு இப்போ அன்பாக்ஸ் பண்ணி காமிக்க போகிறேன். வா.
கத்தி செவுத்து மேலே வைக்க.
ஓகே.
அடனா
ம்
அடனா பேட்டு உங்கள் அப்பா விளையாடுறதுக்கு.
பேஸ்கெட் பால் மாதிரி இருக்குதுங்களா? இது வேறு ஒன்றும் இல்லை மக்களே, பழம் பறிப்பதற்காக. சரிங்களா? இந்த மாங்காய் சப்போட்டாலாம் நிறைய காய்ச்சிருக்கு.
ம்
ஸோ அதை வந்து பறிக்கணும், அதுக்கோசரம் தான் இது. இதில் கொடுத்துருக்காங்க. இது பிளேடுப்பா, போயிடுச்சுன்னா மாற்றிக்கலாம்.
ம்
இதுக்குள்ளே வந்து எக்ஸ்ட்ரா பிளேடு இருக்குதுங்க. இது வந்து ஐநூறு ஐநூறுரூவா ஐநூற்றி முப்பத்தி மூணு ரூபா வருதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பண்ணணும், குச்சி போடணும்.
குச்சி போடணும். அங்கே இருக்குது ஒரு குச்சி.
சாதாரணமாக போட முடியாது, போட்டு டைட் வைக்கணும்.
ஆ
மூங்கல் குச்சி வாங்கிட்டு வரணும்.
மூங்கில் குச்சி ஒன்று உள்ளே இருக்குது.
ஆமாம்.
அது ஆமான்னு பார்க்கலாம்.
ம். ஸோ மக்கள்ஸ், நீங்கள் போய் Online ல இதை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா ஃப்ரூட் பிக்கர் அப்படின்னு சொல்லி போட்டாலும் வரும். தவிர இந்த கம்பெனி தான். சரிங்களா? இதுதான் வாங்கணும். மன்சூர் மாமா வீட்டில் இதை வச்சுருக்காரு. ஸோ அதனால தான் இது வாங்கினேன். இது பாருங்க, லெமன் பிக்கர் லெமனுக்கு தனியாக இருக்குது. இது வந்து நம்ம வாங்கியிருக்கிற மேங்கோ பிக்கர், மேங்கோவுக்கும் சப்போர்ட்டாகவும் இது பண்ணிக்கலாம். பப்பாயா பிக்கர்னு அது ஒன்று இருக்குது. இது வாங்கினாலே போதுங்க, மேக்ஸிமம் ஓரளவுக்கு எல்லாமே இது பண்ணிக்கலாம். மக்கள் கிளம்பியாச்சு. எதுக்காக அப்படின்னா அதுக்கு ஒரு குச்சி ஒன்று வாங்கி கையோடு அது வேலையை முடிக்கணும். இல்லைன்னா அது வெட்டியாக போயிடும் வாங்கினது. ஸோ அதுக்காக தான் சந்தமேடு கிளம்பியாச்சு. எங்கள் ஊர் சந்தமேடு. யா மக்கள், சந்தமேடு வந்தாச்சு. சிவகிரி சந்தமேடு. இந்த கடையில் கண்டிப்பாக அந்த குச்சி இருக்கும்னு நினைக்கிறேன். நினைக்கிறது என்ன, கண்டிப்பாக இருக்குங்க. ஏனியிலிருந்து வாருங்க, தட்டிப்படல் கூட கீடை எல்லாம் வச்சுருக்கிறாங்க. மக்கள்ஸ், நம்ம அண்ணன் கடையில் அந்த குச்சி இல்லை. ஸோ பக்கத்து கடையில் பார்க்க சொல்லியிருக்கிறாரு முன்னாடி. வாங்க போய் கேட்போம். கடை நம்பர் ரெண்டு. ரைட், இந்த கடையில் இருக்கு இருக்கு குச்சியெல்லாம் நிறைய இருக்குங்க. இதை பாருங்க, சரிதா? ஏதோ ஒன்று எடுத்து போட்டுக்கலாம். வாங்க வாங்க வாங்க. இதான் இதில் இதுக்கு மாட்டி இது இது போட்டுக்கிற மாதிரி, டைட் பண்ணிக்கிற மாதிரி. ஆ, மூணு குச்சி வேணும். இந்த பக்கமெல்லாம் பெருசாக இருக்குதுங்க. இதுலேருந்து வேணால் கரெக்டான சைஸ். வேறு மூங்கெல்லாம் வச்சு அறுத்துட்டு இருக்காங்க. பா, இதில் எடுங்கப்பா. இதுதான் கரெக்டாக இருக்குது. ஓகேங்க மக்களே, ஃபைனலி குச்சி கொஞ்சம் வளைஞ்சு தான் இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக அதே சமயம் உருச்சியாகவும் இருக்குது. ஸோ இந்த குச்சி தான் எடுத்தோம். அத்தனாயிரம் குச்சியில் இந்த குச்சி எடுத்தோம். நான் கொஞ்சம் நல்லா கரெக்டாக கட் பண்ணி கொடுங்க.
அந்த இடம் மட்டும் சொல்லுங்க, நான்
இதை மட்டும் கட் பண்ணுங்கண்ணா.
கொடுங்க.
அந்த இது இல்லாமல், பிசுறு இல்லாமல், ரொம்ப மேலே இது பண்ணிடுறாங்க, அதை மட்டும் சும்மா.
இருங்க, அதுக்கு எடுத்துகிட்டு வரேங்க. இந்த ஓட்டைக்குள்ள ஒன்று.
ஆ இப்போ பாரு எப்படி இருக்கு.
இதோட கட் பண்ணிடலாங்களா?
ஆ ஓகேண்ணா.
கொஞ்சம் லைட்டாக சறுக்குன்னு போகுது.
கொஞ்சம் இதாக போச்சு, பெருசாக போச்சு. ஆ
ஆமாங்க, அது ஒன்றும் இல்லைங்க, சும்மா லேசாக சறுக்கு.
ம்
இருங்க, இன்னும் கொஞ்சம்
லைட்டாக சரி விடுங்க.
இந்த அளவுக்கு போகுங்களா?
ம்
இதோட போகுங்க. அதோட செதுக்கி விட்டுங்க, அப்படியே லாக் பண்ணி விட்ருவாங்க.
ம் சரிங்கண்ணா, ஓகே.
அவங்களும் தேவையில்லைங்க, அங்கே கொண்டு போய் கொடுங்க.
ஓகேங்க மக்களே, வாங்கியாச்சு. இதை பாருங்க, கீழேருந்து ஆலோசரத்துக்கு மேலே எப்படி வந்து ஒரு எட்டு அடி வரும். சரிங்களா? ரேட்டு வந்து ஒரு குத்து குச்சி நாற்பது ரூபா. சூப்பரு, வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு கொண்டு போய் நம்ம ஊர் ஆசாரியார்கிட்ட கொடுத்து அது ஹோல்ஸ் போட்டு இது பண்ணணும். பண்ணிடலாம் வாங்க மக்கள்ஸ். அடுத்த கட்டமாக நம்ம ஆசாரி அண்ணங்கிட்ட வந்தாச்சு, கொடுத்தாச்சு. சரி விட்டுங்களா?
அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிங்கன்னா போல்ட்டு போட முடியாது.
ஓகேங்களா?
ஆ
இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்லிட்டு இருந்தால.
இல்லை, மாங்காய் பறிக்கிறீங்களா?
ஆமாங்க, மாங்காய்லாம் அனல் அனலே ரெண்டு போகுது. ரெண்டு மரம் இருக்குது. நெக்ஸ்ட்டு கரெக்டாக அந்த ஹோல்ஸில் வந்து பெண்ணை வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதில் பிட்டு ஒரு ட்ரில் பிட் எடுத்து ஓட்ட போட்டால் வேலை முடிஞ்சுங்க. ஆ போதும். நல்லா. அண்ணா சென்டர் சென்டர் இல்லைங்கண்ணா, இங்கே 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 ஒரு நிமிஷம் நிமிஷம். ஆ ஆ ஓகே ஓகே.
அதுலேயே போட்டாலுமே ஒன்றும் பண்ணாது.
ஆ இதில் விட்டுலாம். அண்ணா இருங்க அண்ணா, ஒரே நிமிஷம் இருங்கண்ணா, இருங்க இருங்க, மாற்றி மாற்றி இருக்குது.
பேசு,
ஒரே நிமிஷம் இருங்க. ஆ ஓகே. ஆ ஓகே, இருங்க, அப்படியே இருங்க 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 இருங்க. லூஸ் விடுங்க அந்த லூஸ் விடுங்க. ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
அது இவ்வளோதான் வரும், ஒன்றும் பண்ணாது.
இது அழகாக போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. ஓகேங்க மக்களே, அடுத்த கட்டமாக இதை வந்து நம்ம வந்து போட போகிறோம். நம்ம ஊர் ஆசிரியர் அவருக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, கை கொஞ்சம் ப்ராப்ளமாக தெரியுது. அதனால் புடி சீவனதே நான் தான் மறுபடியும் கொஞ்சம் சீவிஸ் ரெடி பண்ணி இது பண்ணோம். ஸோ அதனால் வந்து அவரால் கரெக்டாக இது பண்ண முடியல.
புரியா?
ஆ அப்படித்தான். நெக்ஸ்ட்டு அவர் என்ன பண்ணார், பெரிய பிட்டு எடுத்து ஓட்ட போட்டார். நான் இருந்துக்கிட்டு அதெல்லாம் வேண்டாங்க, சின்னதாக இருந்த போதுன்னு. அப்புறம் பார்த்தா இன்னொன்று பெருசு வச்சுருந்தார். அதில் வந்து சின்னதாக முனையை மட்டும் எனக்கு ரெண்டு பக்கம் டச் மட்டும் வச்சு கொடுங்க, வச்சுட்டு கொண்டே நான் கொண்டே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ரைட்டு, நெக்ஸ்ட்டு இதை வச்சு லைட்டாக தட்டினோம்னா உள்ளே போயிடும். வச்சுட்டு வெற்றி மக்கள்ஸ். இங்கே பார்த்தீங்களா இல்லையா, ஜம் ஜம்னு நீட்டாக போட்டாச்சு. சூப்பராக பண்ணியாச்சுங்க மக்களே, அருமையாக பண்ணியாச்சு. கொஞ்சம் வந்து நம்ம உட்காந்து பொறுமையாக எந்த வேலையும் இருந்தாலும் செய்யணும். ஃபஸ்ட்டு அந்த இது வந்து உள்ளே வந்து பூதலைங்க, ஓட்ட சின்னதாக இருந்து மறுபடியும் கோணசி வச்சு கரெக்டாக இது பண்ணி தட்டி விட்டு நீட்டாக பண்ணியாச்சு. பார்த்தீங்களா இல்லையா, இந்த பக்கம் பிளேடு இதில் வச்சு இழுத்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இதாகிடு. செம மக்கள்ஸ். ஓவராலாக ஹைட்டு பாருங்கள், நல்ல ஹைட்டு.
ம்
இந்தாங்க, ரெடியாக இருங்க. ஓகேவா அம்மா, பறிக்கலாம்.
ம்.
இங்க நான் தலை மேல வச்சு
மக்கள்ஸ் இங்கே பாருங்க, இது வந்து மாம்பழத்துக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். சப்போட்டா கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அது இந்த பக்கம் நின்று எடுக்கணும்.
சாப்பாடு அரிசி பிரியாணி.
கரெக்டாக மா நான் அப்படி அது வந்துட்டா.
ம்.
ஆ
ம்.
ம் ஓகே.
இங்க வருங்க யானையா.
ஓகே, பறிக்கலாமா?
ம்
ஓகே,
ஓகே.
சோப்பா.
மொதல் பழம் சூப்பரே மக்கள், மொதல் பழம் பறிச்சாச்சு. இந்தம்மா
ம், இந்த சாமி.
ஐயா சூப்பர்.
வச்சுக்கோ.
இது சப்போட்டா என்னாரா சப்போட்டா சப்போட்டான்னு.
இது பறிக்காமா?
எனக்கு பெரிய
ஆ ஆ புரியா.
ஆ
ஈஸியாக இருக்குது.
ஓகே, அப்புறம்
அதான் இங்க வா, அதான் இருக்குது வரு.
எது?
அதான் உள்ள இருக்குது ஒரு பெருசா.
இது இது
ஆஹா, அது வேண்டாம். அது அது
இது இது இது
அதுக்கு மேலே இருக்குது.
சின்னதுப்பா. அதான் இருக்குது பாருப்பா பெருசு. நீ இப்போ பொறுத்து மாதிரி அதான்.
கேக்குமா? இதா?
ஆ ஆ
ஓகே, பறிச்சேன்.
ஓகே, அதான்.
அதுக்கு மேலே அது
ஆ, அதே மாதிரி.
மூணு மூணு காய்.
ம்
ஆ
இல்லவே வர மாட்டேன்.
தவன் குட்டி இங்கே காட்டுங்க மக்கள்ஸ்.
மாம்பழம் இருந்துச்சா கூப்பிடுங்க.
இங்கே பார்த்தீங்களா இல்லையா? ஏ செம. ஒன்று ரெண்டு மூணு ஆறு பழம். ம் ஓகே, அடுத்து மாம்பழம் பறிக்க போகலாம்.
ம் ம் சீத்தப்பழம் மாம்பழம்.
ம் போகலாம் பாங்க. சீத்தாப்பழம் மாம்பழம் எல்லாம் பறிச்சிடலாம், don't worry. அடுத்த கட்டமாக நம்ம கோழி செட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிவிட்டோம் மக்களே. ஸோ இங்கே வந்து என்ன பறிக்க போகிறோம் தவனே?
மாம்பழம்.
மாம்பழம். ஏய் கரெக்டாக சொல்கிறேன் பாரு.
ஏதாவது மேங்கோ
மேங்கோஸ்
மாங்காய்.
கீழே இருக்கிறதெல்லாம் வந்து இதெல்லாம் பறிக்கலாமா இருக்கு?
ம்
ஆ இதெல்லாம் முத்திக்கிச்சே.
கீழே இருக்கிறது முத்திக்கிச்சு.
இது ஆ முத்திக்கிச்சு முத்திக்கிச்சு.
ஆ பறிக்குமா?
மஞ்சள் ஆயிடுச்சு.
பறிச்சு விடு அப்படியே.
கையில் ஒருக்கிட்டேன்.
ஆ அப்படியே பறி, கையில் தான் பறி. ம்
முத்து போச்சு, பால் வரல.
அப்புறம் நெல்லிக்காய பறிச்சுக்கிட்டு போகலாம்.
அதே பறி. ம்
சீசன் வருது.
பாப்பா
இங்கே பாருங்க மக்கள்ஸ், உள்ளே வந்து ஒரு அணில் தவறுங்க கூடு வச்சுருக்குது. அதை நான் வந்து எடுத்து விடலை, சரி இப்போ இருந்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அது பண்ணுற வேலை பெரிய வேலை. எல்லா தான் பாருங்க. அங்கே ஒரு மாம்பழத்தை பாதா திரும்ப காட்டு. அங்கே பாருங்க, அங்கே கரெக்டாக வந்து இதை பாருங்க மக்களே, ஒரு மாம்பழத்தை வந்து சாப்பிட்டு வச்சிருச்சு பார்த்தீங்களா? கடிச்சு கடிச்சு சாப்பிட்ருது.
காத்தால அரைக்காய் இருந்தது.
சரி பாரிம்மா.
அதுதான் உனக்கு ஏய் எலி.
ஏ சூப்பரே,
அந்தரம் போய் பொறிக்கணும். அந்தரம் தான் பொறிக்கணும்.
பரவாயில்ல,
ம் கம்முன்னு வச்சுடலாம்.
போன முப்பது காய்க்கு மேல தின்றுச்சு.
கம்முன்னு போச்சு.
ஆ ஆ
எத்தனை காய்?
முப்பது காய்
முப்பது காய்க்கு மேலே தின்னு
முப்பது காய் தின்னு முடிச்சா?
பொறிக்கெல்லாம் மேலே ஏறி பொறிக்கவே இல்லை. அது எடாயா?
அட ஏமா, நான் கூட என்னமோ நினச்சேன் முப்பது காயா.
ஆ
நான் ஏதோ அஞ்சாறு காய் தின்னு இருக்குன்னு நினச்சேன். ஆ
அதெல்லாம் பொறிக்கு மேலே ஏறி அப்புறம் நானும் ஏறுறதுக்கு இல்லை. அது
சரி விடு, முதல்ல அது காய்ச்சது மற்ற ஜீவராசிகள் ஆயிடுச்சு. அம்மா அந்த மூணுமே பொறி கையோட.
குச்சி விட
அவ்வளோதான். செம. ஆ
ஆ எல்லாமே தின்னுது.
எல்லாம் முத்தனே தானே?
ஆமாம், இங்கே வர எல்லாம் திரண்டுருச்சு.
ம்
நீ எல்லாம் சாப்பிட்ரு.
சாப்பிட்றேன்.
ம் ம்
ம்
நல்லா பூந்துருவாங்க எல்லாமே.
காய் குளமே அடுத்தது சூப்பரான ஒரு காய்.
ம்
ஆ அவ்வளோதான், ஈஸியாக போச்சு.
ஆ இன்னெல்லாம் ஒன்று கூட திங்கிறது கிடையாது.
நான் பண்ணிடு, கை விட்டுடு, பிளேட் இருக்கு பார்த்து.
பிளேடு இருக்கு.
யார் மொத்தத்தை.
எப்படி ஜம்முன்னு இருக்குதா? செம செம செம. மக்கள் சை இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கையளவுலேயே பறிக்கக்கூடியது. ஓகே தானம்மா?
ஆ
ம் ஜம்முன்னு பறிச்சாச்சுங்க பார்த்தீங்களா இல்லையா?
இன்னொரு நாலு நாள் போனால் இதெல்லாம் பொரிச்சிருக்கணும். இதெல்லாம் நறுசது ரொம்ப.
ம் ம்
சீத்தப்பழம் பறிக்க முடியாது.
ம் சரி, அதிகமாக பொரிச்சோம்னா சரி சீத்தாப்பழம் பறிக்க முடியாதா?
ம்
செம ஸ்மெல் மக்கள்ஸ். ஆக்சுவலாக அதெல்லாம் வந்து இடவெட்டு காயாமா. இது வந்து சீசன் இல்லைங்க, சீசன் இல்லாமல் அந்த இடையில காய்க்குதல், அதனால் வந்து இடவெட்டு காயின்னு சொல்கிறது. செம. உள்ளே வந்து சப்போட்டா பழம் இருக்குது, மேலே வந்து மாம்பழம் இருக்குது, நல்ல மனம். அப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, இது முழுக்க முழுக்க வந்து ஆர்கானிக்கு, உரம் கிடையாது, மருந்தடிக்காமல் இயற்கையாக விளைஞ்சது. யோசிச்சு பாருங்கள், கடையில் போய் வாங்குற மாம்பழம் எல்லாமே வந்து கம்பல்சரி தோட்டத்தில் வந்து மருந்தடிப்பாங்க, பூ பூவில் வந்து பிஞ்சு நிற்கும்னு சொல்லிட்டு. பட் இதெல்லாம் எது எதுவுமே இல்லை, இயற்கையாக காய்ச்சது. ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சா பழுத்துக்கும், அப்போ சாப்பிட்லாம். ஓகே மக்கள்ஸ், ஃபைனலாக சீத்தா பழமும் பொரிச்சாச்சு. அதுக்கடுத்து இங்கே வாருங்கள், இது என்ன இடம்னு தெரிகிறதா? அன்னைக்கு வந்து நம்ம சரவண மாப்பிள்ளையை கொண்டு போய் ஊரில் கொண்டு போய் விட்டோம்ல, பஸ்ஸை கூட பிரைவேட் பஸ்ஸை குறுக்காட்டி ஏற்றி விட்டோம்ல. அந்த அன்னைக்கு வந்து நாற்று வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலாடி, சென்னிமலைக்கு அந்த பக்கம் மயிலாடிங்கிற ஊரில் போயிட்டு இது என்ன நாற்று, வெண்டங்காய், நா வெண்டங்காய் இல்லை,
இல்லை, கத்திரிக்காய்,
தக்காளி நாற்று, கத்திரி நாற்று, காலிஃப்ளவரு,
தக்காளி, கத்தரிக்காய், காலிஃப்ளவரு, ஆமாம்,
காலிஃப்ளவர், பச்சை மிளகா.
மிளகாய் நாற்று,
அப்புறம் மிளகாய் நாற்று, நாலு நாற்று வாங்கிட்டு வந்தோம்ல. அது போக வந்து மிச்சதால வந்து செடியெல்லாம் விதையெல்லாம் போட்டாங்க, நல்லா நாட்டு விதையெல்லாம் வாங்கி போட்டிருக்கிறோம்.
பீட்ரூட் ஒன்று இருக்குது.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து ஊனி சக்ஸஸ் பண்ணியாச்சுங்க. சூப்பராக இருக்குது. வெங்காயம் ஊனி வச்சுருக்கோம், உரம் கரைக்கல, மருந்து அடிக்கல இப்போ வரைக்கும். ஓகேங்களா, சிறப்பாக கொண்டாந்துட்டு இருக்கோம். வாங்க காமிக்கிறவங்க.
செடி பீக்கிங்
இங்கே பாருங்க மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கத்தரி நாற்று, அப்படியே உள்ளே பூரா இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம். ஓகேங்களா, அந்த இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம். இது வந்து வீட்டு தேவைக்காக முழுக்க முழுக்க.
காலிஃப்ளவர் அங்கே இருக்குது பாரு.
வாங்க அடுத்து காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து பீக்கங்காயம்மா, இதெல்லாம் வந்து பீக்கங்காய், இதெல்லாம் வந்து சுரக்காய்.
உரப்பெல்லாம் எதுவுமே போடல.
உரம் உப்பெல்லாம் எதுவுமே போடல. ம் அப்பா களை வெட்டிட்டு இருக்கிறாருங்க. அதுக்கப்புறம் வந்து தக்காளிங்க மக்களே, இதெல்லாம் வந்து தக்காளி. இது வந்து மிளகா. மிளகா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூ வச்சிருச்சு பாருங்க, தெரியுதா?
இதுதான் இயற்கை விவசாயம்.
ம் அது யார் நான் சொன்னங்காட்டி, இல்லைன்னா நீங்கள் இந்நேரம் உரத்தை போட்டிருப்பீங்க.
உரப்பு எதுவுமே போடல, உரம் காட்டல.
அப்புறம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெண்டங்காய்ங்க, வெண்டங்காய். பீட்ரூட் பாருங்க மக்களே, நம்ம மண்ணுக்கு பீட்ரூட்டுமே வருது. இதா பீட்ரூட் அருமையாக நிறைய முளைச்சிருச்சுதா.
பீட்ரூட் அருமையாக வருது.
அங்கே பாருங்க நெட்டுவே இருங்க, எல்லாம் பக்கத்துல காமிக்கிறேன், தெரியுதா? பீட்ரூட்டு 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 அதை ஃபுல்லாக அந்த லாஸ்ட் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீட்ரூட் ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்குமே ஃபுல்லாக வந்து பீட்ரூட் வந்துருச்சு.
இது காலிஃப்ளவர்.
இதெல்லாம் வந்து அவரைக்காயா, அவரை செடி, அவரை செடி, அவரை பட்டை அவரையா.
அவரை
அப்புறம் என்ன டிஃப்ரெண்ட்டாக இது காலிஃப்ளவருங்க. இதை பாருங்க மக்களே, காலிஃப்ளவர் வந்துருச்சு. அவர் வந்து வந்தாலும் வரும், வராட்டியும் போகும், மழை காலத்தில் வரும் அப்படின்னாரு. கரெக்டாக நம்ம வாங்கினது வச்ச நேரம் நல்லா மழை பெஞ்சுது. ஸோ காலிஃப்ளவர் இருக்குது பார்த்தீங்களா, செம.
நம்ம மண்ணுக்கு இது நல்லா வருது.
ம் நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து எதுக்காகனா கண்ணு பட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணுவாங்க.
பானையில் வந்து சுண்ணாம்பு தடவி பொம்மை மாதிரி அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வரைஞ்சி பொட்டு பொட்டாக போட்டு வைப்பாங்க. இதெல்லாம் காய் செடி வச்சுருந்தாங்க அப்படின்னா காடுகளில் இந்த மாதிரி வைக்கிறது வந்து வழக்கம். இது வந்து ஒரு குச்சி மேலே எடுத்து நடணும், இது பண்ணி வைக்கணும், ஊனி வைக்கணும். நம்மாழ்வார் ஐயா சொன்ன மாதிரி தான் ஒருத்தர் வீட்டில் இந்த சீத்தாப்பழம், மாம்பழம், இந்த மாதிரி அத்தை பப்பாளி மரம், இந்த மாதிரி இதுவும் இந்த மாதிரி செடி வகையில நம்மளே வச்சுக்கிட்டா போனால் நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம். பட் என்ன சொல்கிறது, இது என்ன பலன் கொடுக்கல. இதை வந்து ரெகுலராக செய்யணும். அங்கே அது போக கொஞ்சம் கொஞ்சம் நட்டு வச்சுருந்தேன், அதெல்லாம் வந்து பெருசாக கவனிப்பு இல்லை. இது நல்லா கவனிப்பாக இருங்காட்டி இது ஒரு அமைப்பாக வந்துருச்சு. இதுக்கு மேலே இது ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். நம்ம வீட்டுக்கு தேவையானது நம்மளே எடுத்து வச்சுக்கணுங்க. வெங்காயம் எடுத்து மஞ்சள் போட்டு மஞ்சளை வந்து எடுத்து காய வச்சு இயற்கையாக நம்மளாம் அரைச்சி வைக்கணும். கடையில் வாங்குற மஞ்சள் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு இயற்கையோட இயற்கையாக சேர்ந்து வாழ்வோம்.
அதனால தான் சத்தமா
The next day.
நீ கொடுத்துட்டு இருக்கேன்.
டீ குடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா?
ம்.
காலங்காத்தால ஆயாளும் பேரனும் சேர்ந்து டீ வச்சு பண்ணு. அன்னைக்கு அந்த தலப்பாக்கட்டி பிரியாணி போய் சாப்பிட்டு வாங்கிட்டு வந்த மல்லுக்கு பண்ணு, அது தொட்டு திங்கிறாங்க. தொட்டு தின்னு
ம்.
எப்படி இருக்குது?
வேற லெவல்.
வார லெவலா?
ம், காலங்காத்தால மாட்டினா வேற லெவல் தான் இருக்கும்.
காலங்காத்தால சோறு திங்கிறது விட்டுட்டு ஏன் தம்பி இப்படி பண்ண என்ன அர்த்தம்?
ம். பண்ணுவேன்.
பண்ணுவியா?
ம்.
நல்லா இருக்குதா?
ம்.
பனி பார்த்தீங்களா இல்லையா? பக்கத்தில் தெரியாதுங்க, இந்த மாதிரி எட்ட தான் தெரியுது. ஏன்னா இன்னுமே வந்து ப மூடு பனி பக்கத்துலேயே க கண்ணு தெரியாதாலே கொடைக்கானல் ஊட்டி மாதிரியெல்லாம் அடிக்கும். அது இன்னமேல் தான் வரும். மார்கழி தை அந்த மாதிரி டைம்லாம் வரும். இங்கே பாருங்க, சரியான பனிங்க. பா செமையாக இருக்குப்பா, வேறு லெவல் கிளைமேட் பாருங்க. ஆண்டவன் பாருங்க, காற்று காலம் ஒரு மாதிரி ஆடி மாதம் ஆச்சுன்னா காற்றடிக்குது. அதாவது எப்படின்னா இதில் இதில் ஒரு இதில் ஒரு கான்செப்ட் என்னென்னு கேளுங்க. பங்குனி, சித்திரை, வைகாசி எல்லாமே வந்து வெயில், சரிங்களா? அந்த வெயிலுடைய ஹீட்டை குறைக்கிறதுக்காகத்தான் அந்த காற்று காலமாமா. அந்த ஆடி மாத காற்றுல தான் வந்து ஹீட்டு வந்து அப்படியே குறைய ஆரம்பிக்குமாமா, ஓகேங்களா? அப்போ என்ன ஆகுன்னா ஆனி, ஆடி, ஆவணி இதெல்லாமே வந்து இந்த காற்றடிச்சு இது பண்ணி, அப்புறம் இந்த புரட்டாசி, ஐப்பசி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை காலம், மறுபடியும் உடம்பு பூமி வந்து குளிராகிறது. அப்புறம் ரொம்ப குளிருக்கு போகிறது. பனிக்காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து சில்னஸ் கிளைமேட்டுக்கே வந்து போகிறது. கார்த்திகை, மார்கழி, தை அதெல்லாம் வந்து இதாகிறது. அப்புறம் மாசி, அப்புறம் மறுபடியும் திரும்ப வந்து பங்குனியில் வந்து மாசி சிவராத்திரி வந்தால் சிவசிவான்னு சொல்லி பனி எல்லாமே போயிருமாமா. அப்புறம் பங்குனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வெயில் ஸ்டார்ட். இது ஒரு சுழற்சி, சரிங்களா? சரி, ஓகே மக்களே, தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு நடை, வாக்கு வாக்கை போட்டோம்னா தான் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. தூங்கி எந்திரிச்ச உடனே வந்து நம்ம உடம்பு வந்து ஏதோ ஒரு எக்ஸசைஸ் மினிமம் கொஞ்சமாவது நடக்கலாம். ஒரு ஒரு கிலோமீட்டரோ அல்லது ரெண்டு கிலோமீட்டரோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நடக்கவாது செய்யலாம். நம்ம எக்ஸசைஸ் பண்ணத்தான் விருப்பம் இல்லை அப்படின்னாலும் நானே எக்ஸசைஸ் பண்ணுறேன்னு ஆரம்பிப்பேன். அப்புறம் பத்து நாள் பண்ணுவேன். அப்புறம் ஏதோ ஒரு காய்ச்சல் வரும், ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும், அப்புறம் அப்படியே விட்டு அடிச்சிருவேன். ஸோ நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நடந்தோம்னாலே ஓரளவுக்கு வந்து உடம்பு நல்லா இருக்கும்னு சொல்லி டாக்டர்ஸ் எல்லாமே சொல்கிறாங்க. ஸோ அதையாவது நம்ம ஒழுங்காக பண்ணுவோம். தூங்கி எந்திரிச்சு கொஞ்சம் தூரம் ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் நடக்கலைனாலும் ஒரு சும்மா ஒரு நூறு இரநூறு மீட்டர்னாலும் நடந்துட்டு வருவோமுங்க, தப்பு கிடையாதுங்க. மக்கள்ஸ் அடுத்து நானும் தவக்குட்டி ரெண்டு பேருமே சேர்ஸ் சர்ச். நல்லா இருக்கா?
ம்
கருப்பு கவனி கஞ்சி.
ஆமாம்,
ம்
நாம பாவக்காயில தின்னாதான் கீரி பூச்சியில வெளியில வந்துடும்.
ஆமாம் சாமி.
பாவக்காய்
ஆ குழந்தையிலிருந்தே உங்களுடைய குழந்தைகளை முடிஞ்ச அளவுக்கு சில சில சித்த வைத்தியம் இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து வளர்த்துனீங்க அப்படின்னா அவங்க ஓரளவுக்கு நாள் ஃபாலோ பண்ணுவாங்க.
இது மக்களே,
ம்
கருப்பு கருப்பு கவுனி கந்தி
ம் <laughs>
எனக்கு வேற இது தெரியும்.
ம்ஹும்.
உனக்கு எல்லாமே தெரியும்,
<laughs>
உனக்கா தெரியாது.
மக்கள்ஸ் அடுத்து பாருங்க மக்களே, இங்கே பாருங்க, ஜம் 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 ஜம்னு பணியாரம். பணியாரமே வந்து பார்த்தீங்கன்னா தாளித்து சுட்ட பணியாரம். இங்கே பார்த்தீங்கன்னா இல்லையா, ஏய் செமையாக இருக்குது. இது வந்து எப்படின்னா ஆல்ரெடி பிளான் பண்ணி நம்மளே பணியாரத்தை சுட்டு அப்போ சாப்பிடும்போது அந்த கிக் இருக்காது. திடீர்னு வந்து உள்ளே வந்து பார்க்கும்போது வீட்டில் பணியாரம் ரெடி ஆகி தெரிஞ்சுன்னா அது அந்த கிக்கே எப்படி கடையில் போய் சாப்பிட்ற அந்த ஃபீல் கிடைக்கும்.
ஓய்.
ம் வேற மாதிரி பழுவே மக்களே. தேங்காய் எண்ணெய்க்கு எதுக்கு பணியாரத்துக்குமே சொல்லவா வேணும், சத்தியமாக செம்மையாக இருக்குது. ம் எப்படி சொல்கிறது, பணியாரம் மற்ற உணவுகள் எப்படி தான் சாப்பிட்லாங்க. பணியாரத்தை பொறுத்த வரைக்கும் அது பிளேட்டில் போட்டு சாப்பிடணும்லாம் அவசியம் கிடையாது. இந்த மாதிரி சுட சுட எடுத்து கையில் தின்னோம்னா தான் நல்லாயிருக்கு. இந்த மாதிரி ஆசையாக இருக்கிறப்ப டேஸ்ட்டாக இருக்கிறப்ப தான் கம்மியான அடசல், ரெண்டே ரெண்டு அடசல் தான் பணியாரம் இருக்குது. உண்மையாலுமே இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றினங்காட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. Smell ultimate. உங்களுக்கு ஊற்றுனது காமிக்கல, ஆனால் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கு அப்படி. பா நல்லா இருக்குங்க. அந்த நார்மலாக பணியாரம் நீங்கள் இருக்க அந்த தேங்காய் எண்ணெய் அது உண்மையாலுமே டேஸ்ட்டே தனி. வேணால் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஓகேங்களா. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேணும் அப்படின்னா பக்காவான ஒரிஜினலான சல்பர் போடாத தேங்காய் எண்ணெய் லிட்டர் வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சல்பர் போடாது, நம்ம வீட்டு காட்டு தேங்காய் தான், ஓகேங்களா. வேணும்னா வாங்கிக்கோங்க, ஓகேங்களா. அதை பாருங்க, தேங்காய் காஞ்சிட்டு இருக்குது பாருங்கள்.
ஜேகே ப்ராடக்ட்னு சொல்லி வரும். நம்ம உகுந்து வீடு இருக்காங்கல்ல, எங்கள் அக்கா வீடு தான் செய்கிறாங்க, நம்மக்கிட்ட தான் தேங்காய் வாங்கி செய்கிறாங்க. ஸோ வேணுன்னா நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்களேன், தெரியுதா உள்ள வெங்காயம்லாம் இருக்கா? இந்த மாதிரி பணியாரம் தாளிச்சு விட்டு பாருங்கள், வேறு லெவல் இருக்குது. இந்த மாதிரி பணியாரம்லாம் சாப்பிட்டோம்னா ஐம்பது ரூபா சாப்பிடுவோம். போட்டி வச்சு சாப்பிட்டா குறைஞ்சி வச்சு ஐம்பது மணியாக சாப்பிட்லாங்க. ஒரு நாள் சாப்பிட்டு காமிக்கிறேன், ஓகேங்களா? மக்கள்ஸ் அடுத்து பாருங்கள் மக்கள், இது என்ன அரிசி காளானா? அரிசி காளானாமாங்க. இதெல்லாம் வந்து மசக்காலாம், விசக்காலாம். சரி ஓகேங்க மக்களே, ஃபைனலாக வீடியோ முடிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் எண்ணெயே பட்டு போயிரு. அதனால் வந்து இது இதுக்கு பேர், இந்த சட்டி பேர் என்னம்மா? பொட்டு சட்டி. பொட்டு பொட்டாக போட்டிருக்கிறதெல்லாம் எங்கள் கருப்பு மையில், அதனால் அதுக்கு பேர் வந்து பொட்டு சட்டி. ம் கொஞ்சம் அடிச்சு விடுமா, நல்லா இருக்கும். பார்த்து சைடில் கல்லை போட்டு குத்தி விட்டுடலாம். இருமா, இதுக்குள்ளே கல்லெல்லாம் போ. ம் அதுக்கு வடப்பற லைட்டை குத்து குத்துருங்க.
ஏய் நடி
ம் எடுத்து மாட்டி விடுங்க.
நடி
தவன் இங்கே வந்து வாரு கோமாளி. தவனே,
ஆ பிஸி.
தவன் கோமாளிடா. ஓகே
வந்து கோமாளி
மக்கள் பார்த்தீங்களா, ரெடி.
கோமாளி கோமாளி.
சரி ஓகே மக்களே, ஃபைனலாக பொட்டு சட்டியும் கமுத்தி இந்த வீடியோவை இப்படி முடிக்க வேண்டிய ஒரு நிலைமை. ஃபுல் அண்ட் ஃபுல் அது வந்து ஃபேமிலி விளாகாக இருக்கும், ஓகேங்களா? பலதரப்பட்ட ஆடியன்ஸ் இருக்கீங்க. ஃபுட்டு லைக் பண்ணுற ஆடியன்ஸு, அதுக்கப்புறம் டெம்பிள் லைக் பண்ணுற ஆடியன்ஸு, ட்ராவல் லைக் பண்ணுற ஆடியன்ஸு, ஃபேமிலி லைக் பண்ணுற ஆடியன்ஸ். அப்படி இருக்கும் பொழுது நம்ம சேனலில் எல்லா ஆடியன்ஸையும் திருப்திப்படுத்தணும்னா நம்ம எல்லா விதமான வீடியோஸும் அப்பப்போ வந்து கலந்து கலந்து ஒரு இறக்கி விட்டுருந்தாதான் அப்படின்னா வேலையாகும். சரி ஓகே மக்களே, இத்துடன் இந்த வீடியோ பதிவை வந்து நான் வந்து முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் K seven Tata bye C மக்களே. பாய்.